அங்கே ஒரு வாக்கு என்பது தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்கு என்பது தவறான முகவரிக்கு அனுப்பப்பட்டிருந்ததால் அந்த வாக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருந்தது. நிச்சயமாக இருவரும் சமநிலையை அடைந்திருப்பார்கள் வாக்கு வீதத்தில். இந்த அவ்வாறு சமநிலையை அடைந்திருந்தால் மீண்டும் ஒரு இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இந்த ஒரு தொகுதியின் தேர்தல் மாறி இருக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருந்தது. இப்பொழுது அந்த சாத்தியமற்றிருக்கின்றது என்பதுதான் உண்மை நிலைமை. வீடுகள் இல்லாத நிலையில் கட்டுகின்றபடியால் அது நிச்சயமாக வீட்டின் விலையை குறைக்காது என்று நினைக்கின்ற பொழுதும் இதற்கு இரண்டு பக்கம் இருக்கின்றது. சிலர் வீடுகளில் முதலீடு செய்து தங்களுடைய வீடுகளை வாடகைக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அவ்வாறானவர்கள் நிச்சயமாக வாடகை குறைப்பை மேற்கொள்ள வேண்டும்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், கியூபெக்கில் டெரிஃபோன் மாகாணத்தில் ஒரு வாக்குச்சீட்டு தவறான முகவரியில் சென்றதில் சர்ச்சைகள் ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி பேச போகின்றோம். அது போன்ற முக்கியமான தகவல்களை கேட்டறிய போகின்றோம். சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. டெரிபோன் மாகாணத்தில் ஒரு வாக்குச்சீட்டு தவறான முகவரியில் சென்றதை இட்டு சர்ச்சைகள் உருவாக்கி இருக்கின்றன. இதில் ஒரு வாக்கு, அந்த வாக்கு அந்த சர்ச்சையை உருவாக்குவதற்கான காரணம் என்ன விளக்க முடியுமா?
நிச்சயமாக இது ஏற்கனவே அந்த ஒரு வாக்கு மீள் எண்ணிக்கைக்கு உட்படுத்தப்பட்ட கியூபெக் மாகாணத்தின் மொன்றியல் பிரதேசத்தில் உள்ள இந்த மேற்படி தொகுதியில் அந்த வாக்கு மீள் எண்ணிக்கைக்கு உட்படுத்தப்பட்ட பொழுது புளக் கியூபெக்குவா வென்றிருந்த அந்த தொகுதியை லிபரல் வேட்பாளர் ஒரு வாக்கால் வெற்றி பெற்றிருந்தார். இந்த நிலையில் அங்கே ஒரு வாக்கு என்பது தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்கு என்பது தவறான முகவரிக்கு அனுப்பப்பட்டிருந்ததால் அந்த வாக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருந்தது. திருப்பி அனுப்பப்பட்ட முகவரி அவர் தனது முகவரியில் உள்ள அதாவது போஸ்டல் கோட் பிழையாக இருந்ததால் அந்த வாக்கு அவரை சென்றடைவதற்கு காலதாமதமாகி இருந்தது. அவர்கள் அறிவுறுத்தியபடி அந்த அவர் சென்று வாக்களிப்பதற்கான கால கடந்து வந்திருந்தது. ஆனால் அவர் அந்த புளக் கியூபெக்வா ஆதரவாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் அவரது வாக்கும் அளிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக இருவரும் சமநிலையை அடைந்திருப்பார்கள் வாக்கு வீதத்தில். இந்த அவ்வாறு சமநிலையை அடைந்திருந்தால் மீண்டும் ஒரு இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இதனை ஒரு கோரிக்கையாக பிளாக் கியூபெக்வா கட்சியும் மேற்படி வாக்காளரும் சேர்ந்து வைத்திருந்த பொழுது அதனை இன்று இந்த தேர்தல் திணைக்களம் ஆராய்ந்திருந்தது. அநேகமாக ஊடகங்கள் இது ஒரு இடைத்தேர்தலுக்கு வழிவகுக்கலாம் என, இருவரும் சம பங்கு வாக்கை பெற்றிருந்தால் அது இடைத்தேர்தலுக்கு வழிவகுக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையை கொண்டிருந்தனர். இருந்த பொழுதிலும் கனடா தேர்தல் திணைக்களமானது லிபரல் கட்சி அங்கத்தவரின் வெற்றியை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. ஏனென்றால் இந்த தபால் திணைக்களத்தின் அதாவது நேர தாமதத்திற்கு இந்த கனடிய தேர்தல் திணைக்களம் பொறுப்பேற்க முடியாது என்கின்ற கோதாவில், அத்தோடு இந்த அவர் கொடுக்கப்பட்ட தகவல் தவறானது என்கின்ற நிலையிலும் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள். இந்த முடிவும் கூட ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்று சொன்னால், இல்லாத இடத்து தேர்தல் நடந்து 10 நாட்கள் 15 நாட்களுக்குள்ளேயே மீண்டும் ஒரு இடைத்தேர்தலுக்கு அறிவிக்கப்பட்ட ஒரு தேர்தலாக கூட இந்த ஒரு தொகுதியின் தேர்தல் மாறி இருக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருந்தது. இப்பொழுது அந்த சாத்தியமற்றிருக்கின்றது என்பதுதான் உண்மை நிலைமை. இன்னும் 3 இடங்களில் இவ்வாறான வாக்கு எண்ணிக்கைகள் என்பன நடைபெறுகின்றன. அவற்றில் ஒன்றில் கூட லிபரல் கட்சி வெற்றி பெறுமாக இருந்தால் அவைக்கான கால தேதி என்பன அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்றில் லிபரல் கட்சி வெற்றி பெறுமாக இருந்தால் அவர்கள் பெரும்பான்மையை அடைவதற்கான சந்தர்ப்பத்தை எட்டுவார்கள் என்பது உண்மை.
அடுத்த கேள்வியாக, கனடாவினுடைய வீட்டு வசதி நெருக்கடிகளினுடைய வீட்டு விலைகளை குறைப்பதற்கு அதிக வீடுகளை கட்டுவது தீர்வு அப்படின்னு சொல்லி புதிய வீட்டு வசதி அமைச்சர் வந்து கிரேகர் ரொபர்ட்சன் சொல்லியிருக்கின்றார். இது எவ்வாறு சாத்தியமாகும் என்று நினைக்கின்றீர்கள்?
இல்லை, அவருடைய கருத்து, அவருடைய எதிர்பார்ப்பின் பிரகாரம் தாங்கள் வீட்டு சந்தையில் வீடுகள் இல்லாத நிலையில் கட்டுகின்றபடியால் அது நிச்சயமாக வீட்டின் விலையை குறைக்காது என்று நினைக்கின்ற பொழுதும் இதற்கு 2 பக்கம் இருக்கின்றது. முதலாவது பக்கம், ஆம், வீடுகள் அற்ற நிலை இருக்கின்றபடியால் இவர்கள் கட்டப்போகின்ற வீடுகள், அதில் 2 விதமான வீடுகள் இருக்கும். ஒன்று அஃபோர்டபுள் ஹவுசிங் எனப்படுகின்ற மக்களின் ஊதியத்திற்கு தகுந்த வகையில் வசிக்கக்கூடிய வீட்டமைப்பு திட்டங்கள், மற்றது தொடர் நிர்மாணங்களாக கட்டப்படுகின்ற போர்க்காலத்தை ஒட்டிய வீடுகள் என்பன. இப்பொழுது இருக்கின்ற அந்த நாங்கள் கட்டுகின்ற வீடுகளை பொறுத்து இந்த செமி டிட்டாச் அல்லது சிங்கிள் வீடுகளாக அவ்வாறாக கட்டப்படுகின்ற வீடுகளாக இருக்கும். அவை காசு, அதாவது வந்து முதல் தர வீடு வாங்குபவர்களுக்கு வசதியானதாக இருக்கும் என்கின்ற எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இரண்டாவது பக்கம் இருப்பது போவார் என்று சொன்னால், சிலர் வீடுகளில் முதலீடு செய்து தங்களுடைய வீடுகளை வாடகைக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அவ்வாறானவர்கள் நிச்சயமாக வாடகை குறைப்பை மேற்கொள்ள வேண்டும் அல்லது வாடகைக்கு மக்களை தேடுவது என்பது கடினமானதாக மாறும். இவ்வாறான வீடு சந்தையில் வீடுகள் அதிகரிக்கின்ற பொழுது, அதன் பொழுது அவர்கள் அந்த வீடுகளை விற்கின்ற பொழுது நிச்சயமாக விலை குறைப்பு இல்லை, பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் ஏற்பட காரணம் இருக்கின்றது. அதாவது ஊதிய விலை ஏற்றம் என்பது இடம்பெறாது. இப்பொழுது பார்த்தீர்களானால் 2021 22 காலங்களில் கூட வீட்டின் விலை என்பது அதிக அளவாக, அதாவது அதன் பெறுமதிக்கு மேலதிகமாக உயர்ந்திருந்தது. சுமார் 4 லட்சம் அல்லது 5 லட்சம் டாலர்கள் மேலதிகமாக உயர்ந்திருந்தது.
ம்ஹ்ம்.
1 மில்லியன் பெறுமதியான வீடு என்பது 1.5 மில்லியன்களுக்கும் சென்றிருந்தது என்றால், வாங்குவதற்கு பலர் இருந்தும் அதற்குரிய கையிருப்பு இல்லாத நிலையும், அதே நேரம் இருந்த வட்டி வீதம் என்பது முன்னொரு வீதமும் இல்லாத வட்டி வீதமாக இருந்த நிலையில் அவ்வாறான ஒரு நிலை இருந்தது.
ம்ஹ்ம்.
அதே போன்றதொரு நிலை இல்லாமல் எவ்வாறு அந்த ஊதிப்பெருக்கின்ற நிலை இருக்காது விட்டாலும் நிச்சயமாக ஒரு மில்லியன் வீட்டின் பெறுமதியாக இருக்கும் இடத்து சந்தையிலே 10 வீடுகள் இருந்து அங்கே வாங்குவதற்கு தயாராக ஆட்கள் இல்லாவிட்டால் நிச்சயமாக விலை குறைப்பு ஏற்படும். ஆனால் அவருடைய எதிர்பார்ப்பு அதான் புதிய வாங்குபவர்களை கருத்தில் கொண்டிருக்கின்றது. ஆனால் ஏற்கனவே வைத்திருப்பவர்கள் மத்தியில் இது ஒரு சிறிய ஒரு சலனத்தை ஏற்படுத்தும் என்று நாங்கள் நம்பலாம்.
ம்ஹ்ம். அடுத்த கேள்வியாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை இரண்டாவது முறையாக அரசு முறை பயணமாக இங்கிலாந்து அரசு அழைத்திருக்கிறது. இதை வந்து கனேடியர்கள் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி மாகாணி தெரிவித்திருக்கிறார். இவருடைய கருத்தை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
ஆம், நிச்சயமாக மாகாணி அவர்கள் ஒரு கனேடிய தேசம் என்பது பிரித்தானிய இறையாண்மை அரசாட்சி அல்லது முடிக்குரிய அரசிற்கு தற்பொழுதும் கருதி கொடுத்து செயற்படுகின்ற ஒரு அரசாக இருக்கின்றபடியால் அங்கே பிரித்தானிய அரசு என்பது தனது ஆளுமை அல்லது தனது அனுசரணைக்கு உட்பட்ட ஒரு நாட்டின் மீதுள்ள பிரச்சனையை நிச்சயமாக ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கவில்லையா என்கின்ற கேள்வியைத்தான் மார்கானி அவர்களின் கேள்வி எழுப்பியிருக்கின்றது என்றால், ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இவ்வாறு முதல் முறை ஒரு அரச பயணத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டு அவ்வாறான நிகழ்வு இடம்பெற்ற பொழுது இப்பொழுது திருப்ப மீளவும் ஒரு அரச பயணத்திற்கு அழைப்பது என்பது அவருடைய அந்த ஆதங்கத்தை 51வது மாநிலமாக்குவது என்கின்ற ஆதங்கத்தை அதிகரிக்க செய்யக்கூடியதாக அல்லது கனடாவிற்கு அவர் தருகின்ற சிக்கல்களை புறந்தள்ளுவதாக அமையும் என்பதை அவர் கூறியிருக்கின்றார். அதாவது கனடாவின் இறையாண்மையும் கனடாவின் சுதந்திரமும் பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலையை அமெரிக்க ஜனாதிபதி ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அவரை அரச விருந்தினராக மீள மீள அழைப்பதை கனேடியர்கள் விரும்ப மாட்டார்கள் என்கின்ற அவரது கருத்தானது ஒவ்வொரு கனேடியனின் குரலாகவும், அதாவது தேசப்பற்றுள்ள அல்லது கனேடிய பிரஜா உரிமையை தாங்கள் கனதியாக மதிக்கின்ற கனேடியர்களுடைய ஒரு அடிநாதமாக அவருடைய கருத்தியல் அமைந்திருக்கின்றது.
ம்ஹ்ம்.
அது வரவேற்கத்தக்கது என்னன்னு சொன்னால் நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இதனை பார்ப்பார்கள். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடன் நாங்கள் பேச்சுக்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம் கனடா என்கின்ற நாடு.
ம்ஹ்ம்.
அத்தோடு அவர் ஜூன் 15ஆம் தேதி கனடாவிற்கு வர இருக்கின்றார் G7 மகாநாட்டில் கலந்து கொள்ள.
ம்ஹ்ம்.
இருந்த பொழுதிலும் இவ்வாறான துணிவான கருத்து கூறல் என்பதை மேற்கொள்ளுகின்ற ஒரு நிலையானது இந்த பிரதமரின் ஆளுமையை அதிகரிக்க செய்கின்ற ஒரு கருத்தியல்பாக இருக்கும் என்றுதான் கருத வேண்டும். என்று சொன்னால் அவர் அந்த கேள்வியை தவிர்த்திருக்கலாம் அல்லது அந்த கேள்விக்கு வேறு விதமாக விடை கொடுத்திருக்கலாம். அவ்வாறு கொடுக்காமல் நேர்மையாக வெட்டொன்று துண்டு இரண்டாக தாங்கள் இதை விரும்பவில்லை, கனேடியர்கள் இதை விரும்ப வேண்டாம், இப்பொழுது இவ்வாறு கூறலாம், நான் இதை விரும்பவில்லை என்று அவர் கூறாமல் ஒட்டுமொத்தமாக கனேடியர்கள், அவருக்கு வாக்களித்த கனேடியர்கள் சுதந்திரத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை கொண்டவர்கள் என்கின்ற நம்பிக்கை அவருக்கு ஏற்கனவே இருக்கின்றது. அதனை அவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த பாணியில் தான் இதனை தெரிவித்திருக்கின்றார்.
நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.